சமீபத்தில் தமிழருவி மணியன் வந்து ஒரு மேடையில் பேசியிருந்தார். அந்த மேடையில் பேசும்போது தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார். இதுவரையும் இந்த விஷயம் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. தமிழருவி மணியன் பேசியதை பார்த்தவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். சில வருடங்களுக்கு முன்னாடி தமிழருவி மணியன் அவர்களுடைய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாத சமயத்தில் காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த டைமில் Rajini சார் வந்து தமிழருவி மணியன் அவர்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. சார், இன்றைக்கி சாயங்காலம் மீட் பண்ணலாமா அப்படின்னு தமிழருவி மணியன்கிட்ட கேட்கும்போது, இல்லை சார், நான் காவேரி ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஏன் என்னாச்சு, உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் மனைவிக்கு தான் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை வாழ்வு மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு தமிழருவி மணியன் சொல்லியிருக்காரு. உடனே தலைவர்ன்ட்டு, வாழ்வு மாற்றணுன்னாலாம் நிறைய பணம் காசாகுமே, 25 லட்சம் 30 லட்சம் ஆகுமே அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் 22 லட்சம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு தமிழருவி மணியன் சொல்லியிருக்காரு. தலைவர் உடனே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐயா உங்களை பற்றி எனக்கு தெரியும், இருந்தாலும் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த முழு செலவையும் நான் ஏற்றுக்கிறேன் ஐயா அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. உடனே தமிழருவி மணியன் வந்து, இல்லை சார் வேண்டாம், நம்ம நட்பு வந்து கடைசி வரையும் தொடரணும், அதனால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒரு 22 லட்சம் ரூபாய் ஆகும்னு சொல்கிறேன். நீங்கள் தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க ஐயா, உங்களை பற்றி எனக்கு தெரியும், இது முழு செலவையும் நான் ஏற்றுக்கிறேன் ஐயா, நானே பண்ணிடுறேன் ஐயா. வேண்டாம் ஐயா, let us be friends forever.
உடனே தலைவர் வந்து, இவ்வளோ பெரிய தொகைக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய மகன் வந்து ஒரு இடம் ஒன்று வாங்கி போட்டிருந்தான், அம்மாவை காப்பாற்றுற கடமை அவனுக்கு இருக்குது, அதனால் அந்த இடத்த விற்று அவன் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு தமிழருவி மணியன் சொல்லியிருக்காரு. அதுக்கு மேலேயும் தலைவர் வந்து இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்காரு. இதை தலைவர் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு தமிழருவி மணியன் சொல்லி தான் அந்த விஷயத்த சொன்னார். சரி, நீங்கள் வந்து இடத்த விற்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க, அந்த விற்கிற நபர் யார் அப்படிங்கிறதையாவது என்கிட்ட சொல்லுங்கள், நான் வந்து மறுபடியும் அவர்கிட்ட பேசி அந்த இடத்த உங்களுக்கே வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு தலைவர் சொல்லியிருக்காராம்.
உண்மை அவர் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போய் இவை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஐயா, யாரிடம் அந்த மகன் வித்துட்டாரோ சொல்லுங்கள், அவருன்னு பேசி நான் மறுபடியும் வாங்கி கொடுத்துறேன். ஏதோ உங்கள் மகனுக்கு இருக்கிறது ஒரு சின்ன ஃப்ளாட்ன்றீங்க, அதை ஏன் எனக்கு இழக்கணும் இல்லையா?
அப்புறமும் தமிழருவி மணியன் அவர்கள் வந்து, இல்லை சார் நீங்கள் இந்த பேச்சை விட்டுருங்க, ஏன்னா நீங்கள் சொல்லி நான் மறுத்த மாதிரி இருக்கக்கூடாது, அதனால் இதோட இதை விட்டுருங்க, தயவு செய்து விட்டுருங்க அப்படின்னு மணியன் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தலைவரும் அதை பற்றி பேசலையாம். இப்போ தமிழருவி மணியன் இவ்வளோ தூரம் மறுத்ததால் தான் தலைவர் வந்து அந்த உதவி செய்யலை. இத்தனைக்கும் தலைவர்கிட்ட அவர் உதவியும் கேட்கலை. கேட்காமலேயே தலைவர் வந்து 22 லட்சம் 25 லட்சம்னாலும் அவர் பாட்டுக்கு கொடுக்குறதுக்கு தயாராக தான் இருக்கார். இந்த விஷயம் தமிழருவி மணியன் அவர்கள் இப்போ இந்த மேடையில் சொல்கிறதுனால நமக்கு தெரியுது. அப்படி அவர் சொல்லலை அப்படின்னா இந்த விஷயம் வெளியே தெரிய போகிறதில்ல.
தலைவர் எப்போவுமே அவரோட மன திருப்திக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சிட்டே தான் இருக்காங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அது வந்து உதவி பெற்றவங்க வெளியில் சொல்லும்போது தான் தெரியுமே தவிர தலைவர் வந்து அதை விளம்பரப்படுத்தி அதை பப்ளிசிட்டி பண்ணி அதிலேருந்து ஒரு ஆதாயம் தேடணும் அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. அதனாலேயே தலைவர் வந்து இன்றளவும் எல்லாரும் போற்றப்படக்கூடிய ஒரு மனிதராக, ஒரு மகானாக வாழ்ந்துட்டுருக்காரு.